Secunderabad Chennai இடையே பயணிகள் வசதிக்காக சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. செகந்திராபாத்திலிருந்து மாலை 6:40க்கு புறப்பட்டு நாளை காலை 8 மணிக்கு சென்னை எழும்பூர் வந்தடையும். இண்டிகோ விமானம் ரத்து காரணமாக பயணிகள் வசதிக்காக சிறப்பு ரயில் இயக்க தெற்கு ரயில்வே உத்தரவிட்டது. எழும்பூரிலிருந்து நாளை நண்பகல் 12:30க்கு புறப்பட்டு திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கு செகந்திராபாத் சென்றடையும். இந்திய கப்பற்படை தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கோயம்புத்தூரில் புரோத்சாகன் யாத்ரா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்க இந்திய கப்பற்படையை சேர்ந்த commander Parthiban, commander Ravish, lieutenant Anand ஆகியோர் தலைமையில் 18 பேர் கொண்ட கப்பற்படை குழுவினர் 6 வாகனத்தில் கல்லூரி வளாகத்திற்கு வருகை தந்தனர். அதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் முப்படைகளில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் இணைவதற்கான பயிற்சிகள், தேர்வு முறைகள் மற்றும் அக்னிபத் திட்டம் ஆகியவை குறித்து மாணவர்கள் மத்தியில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்திய ராணுவத்தில் சேர்வதற்கான தகுதிகள் மற்றும் சந்தேகங்களை மாணவர்கள் கப்பற்படை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். இந்த நிகழ்வில் 200க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், NCC மாணவர்கள் மற்றும் கப்பல் படையை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரியின் உபரி நீர் 1100 கன அடி வெளியேற்றப்படுவதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுராந்தகம் ஏரிக்கு பொதுப்பணித்துறை கால்வாய் வழியாக நீர்வரத்து 1100 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் ஏரியின் உபரி நீர் செல்லும் கிளியாற்று அருகே அமைந்துள்ள மதுராந்தகம், கடப்பேரி, விலாகம், முருங்கச்சேரி, முள்ளி, வளர்பிறை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை சார்ந்த கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை தெரிவித்துள்ளனர். மதுரை மேலமடை சந்திப்பு பகுதியில் கட்டப்பட்டுள்ள புதிய மேம்பாலத்துக்கு வீரமங்கை வேலுநாச்சியார் பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கு மேலும் வித்திடும் வகையில் மதுரை மேலமடை சந்திப்பு சாலையில் புதிய மேம்பாலம் நாளை திறக்கப்பட்டு வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலம் என பெயர் சூட்டப்படுகிறது என்று மு.க. ஸ்டாலின் அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். மதுரையில் உள்ள திருநகர் மேலமடை சந்திப்பில் 150.28 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். இதுகுறித்து வெளியிடப்பட்டிருந்த அறிவிப்பில் மக்களுக்கு ஏற்படும் சிரமத்தை போக்கும் வகையிலும் வாகனங்கள் செல்லும் வகையிலும் புதிய மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்திற்கு சிவகங்கை மாவட்டத்தில் வெள்ளையரை எதிர்த்து வீரப்போர் புரிந்து வெள்ளையரிடமிருந்து சிவகங்கையை மீட்டு சிறப்பான ஆட்சி புரிந்த வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர் சூட்டப்படும் என்றும் அறிவித்துள்ளார். தேசிய தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையில் நீடிப்பதோடு நச்சு புகை மண்டலம் தொடர்ந்து காணப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தகவலின்படி தில்லியில் நச்சு புகை மண்டலம் காணப்படுவதாகவும் காற்றின் தர குறியீடு இன்று காலை 9 மணி நிலவரப்படி 335ஆக பதிவாகியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் முழுவதும் உள்ள 36 கண்காணிப்பு நிலையங்களிலும் காற்றின் தரம் மிகவும் மோசம் என்ற பிரிவிலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தில்லியின் காற்றின் தரம் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. இதனையடுத்து தில்லியின் பல்வேறு பகுதிகளிலும் மாசு கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்தவும் காற்றின் தரத்தை மேம்படுத்தவும் லாரிகள் கொண்டு நகர் முழுவதும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே கடந்த சில ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் எல்லையையொட்டிய கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் தெஹ்ரீக் இ தாலிபன் என்ற பயங்கரவாத அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் படையினர் திடீர் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆப்கானியர்கள் 4 பேர் உயிரிழந்தனர். இந்த பயங்கரவாத அமைப்புகள் அவ்வப்போது பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன.